யோ, இந்த மனுஷன் இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நம்ம தான் யாருமே இவரை கண்டுக்காம இருக்கோம். வாங்க, அது என்ன மேட்ரு, இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன். 2012 வழக்கு எண் 18/9 படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகி தமிழ் ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே பரிச்சயமான நடிகரா தடம் பதிச்சாரு நடிகர் ஸ்ரீ அவர்கள். அதைத் தொடர்ந்து 2013 வெளிவந்த ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் படத்துல நடிச்சிருந்தாலுமே கூட அதன் பிறகு அவருக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. அதைத் தொடர்ந்து 2016 வில்லம்பு படம் வெளியாகி இருந்தாலுமே கூட 2017 வெளிவந்த மாநகரம் படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிச்சிச்சு. மாநகரம் திரைப்படம் ஸ்ரீயோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா இருந்து அவருடைய கெரியரை பயங்கரமா லிஃப்ட் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அன்பார்ச்சுனேட்லி அந்த திரைப்படம் எந்த ஒரு இம்பாக்டுமே அவருடைய லைஃப்ல ஏற்படுத்தல. அதன் பிறகு ஒரு மிக நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 6 வருடங்கள் கழித்து இறுகப்பற்று அப்படின்ற படம் 2023 வெளியாச்சு. இந்த படத்துக்கு அப்புறம் தான் இவருடைய லைஃப்ல ரொம்பவே மோசமான